என்னய்யா?
அப்பந்தான் சொல்லுகிறார் ஆண்டவன், ஏ நாகராஜனும் நாகக்கன்னிக்கும் இவங்க தலையெழுத்து எடுத்து பார்க்கணும்
என்ன சொன்னாங்க ஐயா? ஆமா ஆமையா, உண்மைதான் உண்மைதானே.
அப்படின்னு சொல்லி தலையெழுத்து எடுத்து பார்க்க,
ஜாதகத்தை பார்க்கும்போது
ஜாதகத்தை எடுத்து பார்த்தா தான் இவளுக்கு பிள்ளை இருக்கா இல்லையா என்பது தெரியும்.
உண்மைதான் ஐயா, உண்மைதானே.
அதனால நாகராஜனுடைய நாகக்கன்னிக்கும் இவங்க ஜாதகத்தை பார்ப்போன்னு வா போவோன்னு கைலாசம் வர்றாங்க.
என்ன என்ன செய்றாங்க ஐயா?
கைலாசத்துல வந்து கைலாசத்துல கணக்க பிள்ளை யாரு?
என்ன என்ன கணக்கப்புல திருவள்ளுவர்.
திருவள்ளுவரா?
யாரு யாரு?
திருவள்ளுவர்
ஏ கனகப்பிள்ளை தெரியாதா?
அதான் தாடி இருக்காரு அவர்தான் ஐயா.
அவன் வீட்டுக்கு கீழே வீட்டுக்காரன் இல்ல, கனக பிள்ளைனா கைலாசத்துல கணக்க பிள்ளை யாரு?
யாரு?
சித்திரபுத்திர நயினார்.
சித்திரபுத்திர நயினார்.
ஆமா, உன் தலையெழுத்து அவர்கிட்ட தான் இருக்கு.
ஓ, சித்திரபுர நாயனாரா? ஐயா,
உங்க அப்பா முன்ன வச்சு எழுதியிருப்பான், உங்க அண்ணன் முன்ன வச்சு எழுதியிருப்பான், உங்க தாத்தா முன்ன வச்சு எழுதியிருப்பாங்க. ஆனா சித்திரபுத்திர நயினார் எழுதுறது இப்படி வச்சு எழுதுவாரு.
ஏன்னா நான் ஓயாம கன்னியாகுமரி போற பத்தியெல்லாம் நான் அவரை பார்த்து பார்த்து அவரும் சித்திரபுர என்ன வச்சுட்டேன்.
சரி, ஏமனா திருச்செந்தூர்ல தர்மம் எடுக்கும்போது பாத்துக்கிட்டாங்க. அதனால இப்ப கன்னியாகுமரி போயிட்டான்.
சரி,
அவரை பார்த்து பார்த்து அவரும் சித்திரபுர என்ன வச்சுட்டேன். அவரும் சிலை வச்சிருக்காங்க.
அது இல்ல, சித்திரபுத்திர நயினார் எடுத்து பார்த்தார்.
சரி,
அப்ப நாகராஜனுடைய தலையெழுத்து எடுத்து பார்க்கும் போது
அவரு என்ன செஞ்சிருக்காருல்ல?
முன்னே ஒரு காலத்தில் இந்த நாகராஜன்
என்னையா தப்பு செஞ்சிருக்காரு?
பெரிய ஒரு வன வேடுவனாக இருந்திருக்கிறார்.
ஓ, வேடவன வேட்டைக்காரா வந்திருக்காரு.
வேடுவன் சொன்னா என்ன வேடுவன்?
அதான் காட்டு ஆடு வேட்டைக்காரன்.
அதாவது வேட்டையாடுவது வளர்க்கும்.
ஆமா உண்மைதான்.
வேட்டையாடுவது என்றால் மான் வேட்டை ஆடியிருக்கிறார்.
எப்படி எப்படின்னு மான் வேட்டை, சிங்க வேட்டை, புலி வேட்டை, அவர் எல்லா வேட்டை ஆடுவாரு.
ஆமா, ஆனால் மான் வேட்டையாடும் போது சினை மானை கொண்டிருக்கின்றார்.
ஆமா ஆமையா.
ஒரு புள்ளிமான், அது ஒரு சினைமான்.
எப்படி எப்படி
அந்த சினமான சுட்டு கொன்னதுனால அவனுக்கு அந்த அம்மா என்று அலறியதுனால இவனுக்கு அப்பா பாசத்தை இழந்தான்.
என்னய்யா என்னாச்சு? அப்படி
அதனால அன்று விட்டது சாபம்.
அந்த மாடு விட்டு சாப்பாடு.
சாபம் விட்டதுனால இவன் ஜாதகத்தில் இருக்கிறது.
செம்மத்து குழந்தை கிடையாது.
7 தலைமுறைக்கு உன் ஜென்மத்துக்கு பிள்ளை கிடையாது.
ஆமா ஆமா, ஏன் தலைமுறைக்கு?
எத்தனை தலைமுறைக்கு? பிறக்கும் பிறக்கும் தலைமுறை 7 தலைமுறை ஆனாலும் உனக்கு பிள்ளை கிடையாது அப்படின்னு சொல்லி சாபத்தை கொடுத்தான்.
உண்மைதான் உண்மைதான். அந்த மாடு கொடுத்த சாப்பாடு அது.
சரி, அவளுக்கு தான் சாபம் அப்படி இருக்கு.
இந்த நாகராஜன் தப்பு செஞ்சிருக்காரு. இந்த இருக்காரு நாகக்கண்ணி, இவன் என்னையா தப்பு செஞ்சான்?
ஆமா ஆமா,
இவன் என்ன தப்பு செஞ்சான்?
இவ ஒரு காலத்துல பெரிய மருத்துவச்சியா இருந்திருக்கிறா.
மருத்துவ யாரு?
மருத்துவச்சினா அந்த நேரத்துல கை மருத்துவம். அதாவது நம்ம ஊர் இருக்குன்னு வச்சுடுங்க, நம்ம ஊர்ல எப்படி இருக்கு தெரியுமா?
ஆமா ஆமா.
இப்ப அந்த மாதிரி இருக்கு, கைலாசம் மாதிரி.
என்ன எந்த மாதிரி? ஆமா, அதான
அதனால அப்படி இருந்து வரும்போது
மறக்க முடியும், ஒரே மறக்க முடியும்.
பார்த்து சொல்லுகிறார்.
ஆமா, என்ன சரி,
அப்பதான் இந்த நேரத்தில் சொல்லும் போது நாகக்கண்ணி என்ன செய்தாரானால் அந்த காலத்து டாக்டரா இருந்திருக்கிறார்.
அட பாவி,
புள்ளை இல்லாதவர்களுக்கு புள்ளை கொடுப்பதும் கரு மறந்தால புள்ள கொடுத்திருக்கிறார்.
ஆமையா, சரி,
அதே மாதிரி பச்சையில மரத்தால கருவை அழிச்சிருக்கா.
ஐயோ ஐயோ,
ஆனா அழிச்சதுதான் நிறைய அழிஞ்சதுனால இவளுக்கு என்ன கிடையாது தெரியுமா?
என்னையா என்ன என்ன
பிறக்கும் பிறக்கும் பிள்ளை இல்லை, பிறக்கும் பிள்ளை இல்லை, பிள்ளை அது இல்லாம ஏ பிள்ளை அது இல்லாம நாகராஜ நாகக்கண்ணி அவங்களுக்கு பிள்ளை இல்லை என்று பார்வதிட்ட சொன்ன போது அம்மையான பார்வதியாள் சொல்லுறாளே ஒரு வார்த்தை, ஆண்டவனே பகவானே, ஆண்டவனே பகவானே, ஐயா என்னுடைய வார்த்தையே. ஓ பகவானே,
என்னப்பா என்னப்பா?
12 வருஷ காலம் நமக்கு பிள்ளை கிடையாது.
சரி, ஆமா ஆமையா, ஆமா,
அதனால இந்த நாகராஜன் நாகக்கன்னிக்கும்
என்ன என்னம்மா?
எப்படியாவது பிள்ளை கொடுக்கணும்னு சொல்லி இந்த ஆதிசக்தியாகப்பட்ட பார்வதி கேட்கிறார்கள்.
பார்வதி சொல்லும் போது
அப்ப பார்வதா தேவிட்ட
என்ன என்னையா சொன்னாங்க?
என்ன விதமாக சொல்வாரானா, என் தாயாகப்பட்ட ஆதிபராசக்தி,
எப்படி எப்படி என்ன ஆண்டவன் சொல்லும் போது என்ன என்ன பார்வதி?
ஐயா பகவானே, எப்படியாவது இந்த நாகக்கன்னிக்கு பிள்ளை கொடுத்தே தீர வேண்டும்.
கட்டாயம். அதாவது 12 வருஷமா உங்களை தவறு இருக்காங்க.
ஆமா
ஓ நமச்சிவாயா, ஓ நமச்சிவாயா சொல்லி தவறு இருக்காங்க.
ஆமா, சிவாய என்பவருக்கு அபாயம் ஒரு நாளும் கிடையாது.
உண்மைதானே? ஆமா.
அப்படி இருந்து வரும்போது அப்படி பார்த்து சொல்லுகிறார். அப்படி இருந்து வரக்கூடிய நேரத்தில் பார்த்தால் நாராயண
என்ன என்ன?
அப்படி நாகராஜன் நாகக்கன்னிக்கும் பிள்ளை கொடுக்கணுமானால் அதாவது ஆண்டவன் இடத்தில் பார்வதி முன்னே ஒரு காலத்தில் 3 சாபத்தை பெற்றார்கள்.
சரி. என்னையா செய்ய வேண்டும்? ஆமா. என்ன என்ன சாபம் ஐயா?
மலையரசனுக்கு ஒரு மகளாகவும் தர்க்கனுக்கு ஒரு மகளாகவும் பிறக்க வேண்டும்.
ஆமா. சரி.
ஆனா மூணாவது ஒரு பிறவி பிறக்க வேண்டும்.
என்ன பிறவி ஐயா?
அந்த பிறவி மாத்திரம் குறை இருக்கிறது.
ஆமா.
அந்த குறை என்ன குறை என்று கேட்டா, 8 நல்ல குழந்தைகளா, 8 நல்ல குழந்தைகளா பிறப்பதற்கு குறைகள் உண்டு.
என்ன என்ன குறை என்ன?
ஏ அட்டகாளி 8 வேறாய் அம்மை அவள் பிறக்க வேணும். ஆதிசக்தி உமையவளே ஏ அம்மாளந்து பிறக்கணுமே, பிறக்க வேணும். ஆதிசக்தி நீ போய் பிறக்கணுமே சொல்லுவாரே பரமசிவா. ஆதிசக்தி உமையவளோ வாராளே பார்வதியாள், ஏய் வாராளே பார்வதியாள், நாகலோகம் போகணும் என்று. அப்படியாக நாகலோக சீமைக்கு நாகராஜனை பார்ப்பதற்கு பார்வதி வருகிறார்.
ஆமா. சரி.
ஏ கடவுளா வந்து நம்மகிட்ட வந்து நின்னா கடவுள்கிட்ட கேட்கக்கூடிய வரம் நிறைய கேட்டுருவோம்.
ஆமையா.
அதனால இந்த அம்மை பார்வதி எப்படி வருகிறாள்?
எப்படி எப்படி வருகிறார்?
அப்படி பார்வதிதேவி எப்படி வருவாளானால்,
ஆமா.
எப்படி எப்படி ஐயா?
ஒரு பெண்ணை போல 16 முழ சேலை கட்டி வருகிறார்.
ஓஹோ, சரி.
அந்த காலத்துல எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இந்த குறி சொல்ல வருவாங்க பார்த்திருக்கீங்களா?
என்னது? ஆமா, உங்க வீட்டுக்கு நல்ல காலம் இருக்கு, உங்க வீட்டு பின்னால நல்ல காலம் இருக்கு. குடு குடு.
யாரு குடுகுடுக்கா?
நான் அதனால கேட்டேன்.
கோடாங்க
கோடாங்கிப்பா. குறி சொல்ல, குறி சொல்ல.
இப்ப 2 மாசமா இப்ப இதான் வேலை, தெருவுக்கு தெருவு நின்று கோடைங்க குறி சொல்லுது.
என்னது ஐயா, ஒரு 2 மாதம் நம்மளுக்கு தொழில் கிடையாதா?
என்ன சரி, நான் முந்தா நாள் அப்படிதான் ஒண்ணு அம்பை அஸ்தர்பட்டி இருக்கு பத்தியா எங்க வீட்டுக்கிட்ட, ஒன்ன மாதிரி ஒருத்தன் தலப்பா கட்டினா ஏ கில்லாடின்னுட்டேன்.
நான் சும்மா வீட்டுல சும்மா தான் இருக்கேன்னு. ஆ
அவன் வேற உண்மையாவே கில்லாடியா இருந்திருக்கு. என்ன சாமி சொல்லுங்கன்னு வந்தான். உன் தொப்பியை தூர தூக்குன்னு.
ஆ, நல்ல வேலை.
அதுக்கப்புறம் தான் ஒட்டி மாதிரி தெரியல.
ஆ நீ பார்க்கல நீ
ஏன்னா நீ ராக்கோடாங்கி அடிச்சாலும் உனக்கு கஷ்டம் கிடையாதுன்னு சொல்ல வரேன்.
என்ன செய்ய? ஆண்டவ வயசை படைச்சிட்டான்.
சரி,
நம்ம நம்பி ஒரு ரெண்டு சீவன் வாழுது வீட்டுல.
எங்க இங்க எங்க காமிக்க நீ கொண்டுட போறான்னு.
இது யாரும் பிள்ளை தானே?
அதனால அவர் இருந்து வரும் போது பார்த்தால் பார்வதி ஒரு பெண்ணை போல் வடிவம் கொண்டு எப்படி வருகிறாள்?
ஆமா. என்ன என்னய்யா? எப்படி எப்படி வர?
குறி சொல்லும் குரத்தி போல
ஆமா ஆமையா.
கக்கத்தில் என்ன வைத்திருக்கிறாள்?
பக்கத்துல ஓலை பெட்டி வச்சிருக்கா.
வாழைப்பட்டி. எப்ப வாழைப்பட்டி பெரம்பு கூட வச்சிருக்கா.
அப்ப என்ன பெட்டி? அது நாரி பெட்டி.
எந்த காலம் அது? இப்போ அந்த காலம் வந்து பெரம்பு கூட, பூலாத்தி கூட.
பரவி பரப்பு கூடையா?
ஓயா பூலாத்தி கூட ஆடணுமே ஐயா அப்படி சொல்லுவாங்க.
என்ன அதானே?
ஆனா பூலாத்தி கூட அது மாத்திரமல்ல, கையில கட்ட பிரம்பு.
அதான் சரி. பரம்பு
அதுதான் இந்த இப்ப போட்டிருக்க எல்லாரும் கட்டை, கருங்காலி கட்டை.
என்னது? ஓ, கருக்காலி மாலை.
ஆமா, அந்த கட்டை
அதான் கருக்காலி மாலை.
மாலையை பத்தி நக்கல் பண்ணிடாத, மாட்டிக்கிடுவ.
என்ன இங்க பாரு, நானும் கருக்காலி மாலை தான் போட்டிருக்கேன்.
இது ஐயப்பன் கோயில் மாலை. கேள்சாமி, அது உன் பொண்டாட்டி சத்திய கயிறு போட்டிருக்கா உனக்கு.
சரி.
நீ அப்பப்போ குடிச்சிட்டு கீழே விழுந்தா தூக்கு இப்படி களத்தை பிடிச்சி தூக்க முடியாது.
சிவசிவா சிவசிவா.
அதனால உடனே பார்த்தார்கள்.
ஆமையா. என்ன
பார்க்கக்கூடிய வேளையில்
பார்வதி வரும்போது என்ன நடக்கு?
பார்வதி அம்மாள் எப்படி சொல்லுகிறார் தெரியுமா?
என்னையா சொன்ன?
யோ அம்மா நாகக்கன்னி, நீ மாண்டு மடிய வேண்டாம்.
என்ன என்னம்மா? அஞ்சாத வளைய வேண்டாம்மா.
அவ எப்படி கோடாங்கி அடிக்கா தெரியுமா?
எப்படி அடிக்கா?
கோடாங்கி எப்படி அடிப்பா?
எப்படின்னா?
உள்ளத உள்ளபடி ஒளியாம சொல்லிடம்மா. வாடி சக்கம்மா, வந்து நில்லு சக்கம்மா. 500 கம்பளமே, 500 கம்பளமே, 90 கம்பளமே, தூயவனார் கம்பளமே, 400 கம்பளமே, நாதன் ஏறும் கம்பளமே. சக்கம்மா வாக்கு பொய்யாது பொய்யாது.
ஆமா, இது உண்மை, இது உண்மை.
என் தாயி நீ 5 பைசா தரண்டா.
அப்படியா?
ஆமா, 5 பைசா தரண்டா எனக்கு.
நல்லதா போச்சு.
இப்ப சொல்லுவா பாரு.
என்னது?
என் அம்மா உன் முக்குல உன் ஈசானத்துல உன் வீடு வெடிச்சிருக்கு, வீடு வெடிச்சிருக்கு.
ஆமா, உண்மைதான் உண்மைதான்.
ஆமா, 5 பைசா தரண்டா, 5 பைசா தரண்டா.
நல்லதா. அவன் என்னமா செய்வது? நல்லதா போச்சு.
என் அம்மா உன் வீட்டுல ஒரு சேவ கோழி முந்தா நாள்
என்னவா? ஆமா, இந்த நாடு
காங்காம போயிருக்கு, காங்காம போயிருக்கு.
அது உண்மை. ஆனா தேடாத இடம் கிடையாது.
நீதான் ராக்காங்கடாங்க, நீதான் வரமா பிடிச்சிட்டு போயிருப்பேன்னு தெரியுது.
விடிய விடிய தேடுற சேவை கிடைக்கலையே.
நல்ல கேளு. அதனால இவன் கோடாங்கி அடித்து அந்த கோடாங்கி எப்படி சொல்றா தெரியுமா?
என்னவா? என்ன சொன்னா?
என் அம்மா உனக்கு 5 பைசா செலவு இல்ல, 5 பைசா செலவு இல்ல.
ஐயோ, நல்லதா போச்சு.
ஆனா உன் வீட்டுல ஒரு முட்டைய ஓதி எரியணும்.
முட்டையா?
ஆமா, அது முச்சந்தில எரியணும்.
யார் முறையில? நல்ல வேலை.
ஆனா உனக்கு 5 பைசா செலவு இல்ல.
நல்லா போச்சு.
எல்லாம் முடிச்சிட்டு போகும்போது எனக்கு போட்டுக்கிட ஒரு சட்டை வேணும், சட்டை வேணும்.
சட்டை வருமா?
5 பைசா செலவில்லை, செலவில்லை.
சட்டை தாரேன்.
ஒரு ரவுக்க சேலை வேணும்.
சேலையா உனக்கா?
ஆமா ஆமா.
சரி தாரேன் தாரேன்.
ஆனா உனக்கு 5 பைசா செலவு இல்ல.
அட பாய்ப்பைய.
எனக்கு 1 கிலோ உப்பு வேணும், 1 கிலோ முளவத்தை வேணும், 1 கிலோ புளி வேணும்.
ஐயோ ஐயோ,
உன் வீட்டு கழிப்ப முச்சந்தியில கழிக்கிறதுக்கு
ஐயா உண்மைதானே?
என்ன வேணும் தெரியுமா? வாத்து கோழி முட்டை 2 வேணும்.
வாத்துக்கோழி முட்டை
ஆமா, பொட்டை கோழி, நாட்டுக்கோழி முட்டை வேணும் 21.
ஏன் சேவல் முட்டை வேண்டாமோ? சரி தார, வாங்கி தரேன்.
இவ்வளவு எடுத்து இந்த சொலவுல வச்சு என்கிட்ட தரணும், 3 பிடி அரிசி தரணும்.
3 மணி அரிசியா?
ஆனா உனக்கு 5 பைசா செலவுக்கு இல்ல, 5 பைசா செலவு இல்ல.
ஐயா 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 ஐயோ பாய் பையன் 5 பைசா அது ஒரு சட்டை கேட்டானே.
ஏன் ஆத்தா, அது மாத்திரம் கிடையாது. இந்த வருஷம் போய் நான் அடுத்த வருஷம் வீட்டுக்கு வரும்போது எனக்கு எங்க அம்மா காந்தாரி அம்மையை நாங்க கும்பிடுதோம்.
என்னது என்ன வேணும்? காஜாரி கூடியாக்கா?
பொங்க வைக்கிறதுக்கு 3 கிலோ குறையாம ஒரு வெங்கல பானை வேணும். உனக்கு 5 பைசா செலவு கிடையாது
ஐயோ ஐயோ, எங்க 3 கிலோ வெங்கல பானை? அட பாவி பையன்.
அப்படின்னு கேட்பான்.
சரி,
இப்படியெல்லாம் சொல்வதை போல வேடம் கொண்டு வருகிறாள் பார்வதி.
அட சண்டாள 5 பைசா செலவு 5 பைசா கூட கேட்கானே, உனக்கு ஒரு ரூபா என்ன ஆச்சு?
நான் சொல்லலப்பா, இங்க இருக்க ஆள்கிட்ட கேளு.
அதானே என்னது
அவ வந்தோடனே தாயி உங்க பீடி சுத்து நல்லா இருக்கான்னு கேப்பா.
என்ன? ஆ
பிற சொல்லுவா, உங்க வீட்டுல லேசா கீறி இருக்க மாதிரி இருக்கும்பா, உங்க கை ரொம்ப தூக்க தூக்கமா வருமே.
ஆ.